வணக்கம். Bonjour. www.newgk.net இணையதளத்துக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலுக்கு தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி பிரெஞ்சு மொழி பாடம் எல்லாமே எமது இணையதளத்தில் மாத்திரமே வெளியிடப்படும். யூடியூப் சேனலில் அவ்வப்போது சில பொதுவான வீடியோக்களும் பிரெஞ்சு மொழி சார்ந்த சிறு சிறு வீடியோக்களும் வெளியிடப்படும். நீங்கள் தொடர்ந்து பிரெஞ்சு மொழியை எம்முடன் படிக்க விரும்பினீர்களேயானால் எமது உறுப்பினர் பகுதியினூடாக சென்று மாதாந்தம் 19 யூரோக்கள் 99 சதம் பணம் செலுத்தி நீங்கள் உங்களுடைய படிப்பை தொடர்ந்து படிக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு புதிய பாடம் எமது இணையதளத்தில் வெளியிடப்படும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எம்மை தொடர்பு கொள்ளும் பகுதியினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதுவரைக்கும் நீங்கள் எமது இலவச பாடங்களை பார்வையிடவில்லை என்றால் எமது இலவச பாடங்கள் என்ற பகுதியினூடாக சென்று நீங்கள் அவற்றை பார்வையிடலாம். நீங்கள் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்பதை கீழே உள்ள லிங்கின் மூலம் நீங்கள் பார்வையிடலாம். மேலும் இலங்கையில் வசிப்பவர்கள் பதிவு செய்வதற்கு முயற்சிக்கின்ற பொழுது சில வங்கி அட்டைகள் மூலம் நீங்கள் பதிவுகளை மேற்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால் சில வங்கி அட்டைகளை கொண்டு நீங்கள் இன்டர்நெட் மூலமாக பணம் செலுத்த முடியாது. அவ்வாறானவர்கள் நேரடியாக உங்களுடைய வங்கியை தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் படிக்கப் போவது ஒரு வருட காலத்துக்கு மாத்திரமே செல்லுபடியாகும். நீங்கள் மீண்டும் படிக்க வேண்டுமென்றால் மீள்பதிவு செய்துதான் படிக்க வேண்டும். நீங்கள் பணம் செலுத்தி தொடர்ந்து படிக்கின்ற வேளையில் இடையில் நிறுத்த விரும்பினீர்களேயானால் பேபால் கணக்கினூடாகவும் சென்று நிறுத்த முடியும். அல்லது உங்களுடைய வங்கியை நேரடியாக தொடர்பு கொண்டாலும் நீங்கள் உங்களுடைய கணக்கில் இருந்து பணம் கழிவதை நிறுத்த முடியும். பேபால் என்பது ஒரு சர்வதேச ஆன்லைன் பண பரிமாற்ற நிறுவனம். எனவே நீங்கள் பேபால் ஊடாக பணம் செலுத்துவது என்பது மிகவும் பாதுகாப்பானது. இனி நீங்கள் எமது இணையதளம் மூலமாக தொடர்ந்து பிரெஞ்சு மொழியை படிக்கலாம். படித்து உங்களால் விரைவில் பிரெஞ்சு மொழி பேச முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி. மெர்சி.